மேக்ஸ் கிளீனை தரும் மூன்று கட்டிகளுடனான விம் மேக்ஸ் கட்டி முப்பது ரூபாய் மேக்ஸ் சேமிப்புடன்.
மறுமலர்ச்சி யுகத்திற்காக நாடு அனுரவோடு தேசிய மக்கள் சக்தி.
வணக்கம். மற்றும் ஒரு உண்மை அரசல் நிகழ்ச்சியோடு இணைந்திருக்கின்றோம். ஜனாதிபதி தேர்தலில் போட்டியிடும் வேட்பாளர்களின் நேரடி விவாதம் எதிர்வரும் ஏழாம் தேதி நடைபெறவுள்ளது. மார்ச் பன்னிரண்டு இயக்கம் இந்த தொடர் விவாதங்களை நடாத்தவுள்ளது. முதல் நாள் விவாதத்தில் நான்கு வேட்பாளர்கள் பங்கேற்க இருக்கின்றார்கள். ஐக்கிய மக்கள் சக்தியின் ஜனாதிபதி வேட்பாளர் சஜித் பிரேமதாச, ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுன வேட்பாளர் நாமல் ராஜபக்ஷ, சர்வஜன பலய கட்சியினுடைய வேட்பாளர் திலித் ஜாவீர, சுயாதீன வேட்பாளர் பாவனா அரியநேத்திரன் ஆகியோர் கலந்து கொள்ள உள்ளனர். இந்த விவாதத்தில் கலந்து கொள்ள முடியாது என்று சுயாதீனமாக களமிறங்கியுள்ள வேட்பாளர் ரணில் விக்ரமசிங்க அந்த அமைப்புக்கு அறிவித்திருக்கிறார். தேசிய மக்கள் சக்தி வேட்பாளர் அனுரகுமார திசாநாயக்கவின் பங்கேற்பு உட்பட காண உறுதிப்படுத்தப்பட இருக்கின்றது. Colombo பண்டாரநாயக்க ஞாபகர்த்த சர்வதேச மாநாட்டு மண்டபத்தில் இந்த விவாதம் நடைபெற இருக்கிறது. இந்த விவாதத்தின் இரண்டாம் மூன்றாம் கட்ட விவாதத்தின் போது பன்னிரண்டு வேட்பாளர்கள் பங்கேற்பார்கள் என்பது உறுதி செய்யப்பட்டிருக்குது. விவாதங்கள் எட்டாம் திகதி ஒன்பதாம் திகதிகளில் நடைபெறும் என்று சொல்லப்பட்டிருக்கின்றது. மார்ச் பன்னிரண்டு பிரச்சாரம். மேலும் விவாதத்தின் போது வேட்பாளர்களுக்கு கேள்விகளை சமர்ப்பிக்க வாக்காளர்களுக்கு வாய்ப்பு வழங்கப்பட்டது என்று கேட்கப்படும் கேள்விகளை ஒரு குழு தீர்மானிக்கும் என்றும் சொல்லியிருக்கின்றது. சரி, இதனை விடுத்து தேர்தலின் பின்னர் தமிழரசு கட்சியுடன் மாத்திரம் பயணிப்போம் என்று சொல்லி தமிழ் பொது வேட்பாளர் பவன் அரியநேத்திரன் தெரிவித்திருக்கிறார். நமக்காக நாம் என்ற தேர்தல் பிரச்சார பணிகளுக்காக வவுனியாவுக்கு பயணம் செய்து கொண்டிருந்த வேளையில இந்த விடயங்களை சொல்லியிருந்தார். கடந்த கால இன்னல்களை தீர்ப்பதற்காக இலக்காகவும் அடையாளமாகவும் இந்த தேர்தல் இருக்கும் என்று சொல்லியிருந்தார். மக்கள் நல்ல உத்வேகத்துடன் இருக்கின்றனர். கடந்த எட்டு ஜனாதிபதிகளாலும் நாங்கள் ஏமாற்றப்பட்டிருக்கின்றோம், பல துன்பங்களை சந்தித்திருக்கிறோம். கடந்த காலங்களில் பல போராட்டங்களை தமிழினம் கண்டுள்ளது. இது புல்லடி போடும் ஒரு போராட்டம். அனைவரும் இந்த பணியினை உறுதியுடன் செய்ய வேண்டும். எனது தேர்தல் விஞ்ஞாபனத்தில் மீனவர் பிரச்சனை, விவசாயிகள் பிரச்சனை உள்ளெடுக்கப்பட்டிருந்தது. அது பிரதியெடுக்கப்படும் போது தற்செயலாகவே விடுக்கப்பட்டது. அந்த விடயங்கள் இறுதி பிரச்சுரத்தில் நிச்சயம் வந்து உள்ளெடுக்கப்படும். அத்துடன் தேர்தலின் பின்னரும் நான் இலங்கை தமிழரசு கட்சியுடன் மாத்திரமே பயணிப்பேன், அதில் எந்த மாற்று கருத்தும் இல்லை. கட்சியால் என்னிடம் விளக்கம் கேட்கப்பட்டுள்ளது. சந்தர்ப்பம் வரும்போது அதுக்கான விளக்கத்தினை அவர்களுக்கு வழங்குவேன் என்று சொல்லி அரியநேத்திரன் சொல்லியிருந்தார். இதனையும் விடுத்து ஜனாதிபதி தேர்தலில் தமிழர் தரப்பின் பொது வேட்பாளராக இலங்கை தமிழரசு கட்சியின் மத்திய குழு உறுப்பினர் அரியநேத்திரன் தெரிவு செய்யப்பட்டமை தமிழரசு கட்சியை பொது வேட்பாளர் விடயத்தில் எமது வழிக்கு கொண்டு வரும் ஒரு உத்தியே என்று நாடாளுமன்ற உறுப்பினர் செல்வம் அடைக்கலநாதன் சொல்லியிருந்தார். பொது வேட்பாளராக அரசியல் கட்சி சார்பற்ற, அதாவது ஒருவர் நியமிக்கப்படுவார் என ஆரம்பத்தில் சொல்லப்பட்டது.
ஆனால் இறுதியில் தமிழரசு கட்சியின் உறுப்பினர் தெரிவு செய்யப்பட்டமை தொடர்பில் பல கருத்துக்கள் தெரிவிக்கும் போது இந்த விடயத்தை சொல்லியிருந்தார். தமிழ் மக்கள் தமிழ் அரசியல் கட்சி பிரதிநிதிகளிடம் ஒற்றுமையினை எதிர்பார்க்கின்றார்கள். நாங்கள் அனைவரும் ஒற்றுமையாக செயற்பட வேண்டும் என்று அவர்கள் விரும்புகின்றார்கள். ஆனால் எங்களிடம் அது இல்லாதிருப்பது கவலைக்குரியது. இந்த நிலையில் தமிழ் பொது வேட்பாளராக தமிழரசு கட்சிக்குள் இருந்து ஒருவரை தெரிவு செய்திருப்பது என்பது தமிழரசு கட்சியை வழிக்கு கொண்டு வரும் உத்தியாகவே நான் கருதுகிறேன் என்ற ஒரு விடயத்தை அவர் முன்வைத்திருந்தார். இதையும் தாண்டி இலங்கை தமிழரசு கட்சி ஜனாதிபதி வேட்பாளர் சஜித் பிரேமதாசவுக்கு வாக்களிக்கும் தீர்மானத்தினை அறிவித்துள்ள நிலையில் அந்த கட்சியின் செயற்குழு உறுப்பினரும் மாவட்ட குழுவின் செயலாளருமான ஞாவனா ஸ்ரீநேசன் பொது வேட்பாளருக்கு ஆதரவு தெரிவித்து நடைபெற்ற கூட்டத்தில் கலந்து கொண்டிருந்தார். அதன்போது தமிழ் பொது வேட்பாளருக்கு வாக்களிப்பதனூடாக அந்த நாட்டில் தமிழ் மக்களுக்கு சம உரிமை பெற்று வாழ வேண்டும் என்பதை நிலைநிறுத்துவதற்காக எதிர்வரும் இருபத்தி ஓராம் தேதி தமிழ் பொது வேட்பாளருக்கு வாக்களிக்குமாறு கோரினார். மேலும் வாக்களிப்பினை பகிஷ்கரித்தல் என்பது மறைமுகமாக பேரினவாதத்துக்கு துணை போகும் செயற்பாடாகவே நோக்கப்படுவதாக தெரிவித்தார். மட்டக்களப்பு வாகரை பிரதேச செயலாளர் பிரிவுக்குட்பட்ட தட்டுமுனை பகுதியில் தமிழ் பொது வேட்பாளரை ஆதரிக்கும் வகையில் பொதுக்கூட்டம் இடம்பெற்றிருந்தது. அதில் கலந்து கொண்டு உரையாற்றும் போது இந்த விடயத்தை சொல்லியிருந்தார். வாகரை பிரதேச பொது அமைப்புகளின் ஒருங்கிணைப்பில் ராசலிங்கம் தலைமையில் நடைபெற்ற இந்த கூட்டத்தில் மட்டக்களப்பு மாவட்ட முன்னாள் தமிழ் தேசிய கூட்டமைப்பின் நாடாளுமன்ற உறுப்பினர் ஞாவனா ஸ்ரீநேசன், தமிழர் விடுதலை கூட்டணியின் தலைவர் அருண் தம்பிமுத்து, முன்னாள் மாகாண சபை உறுப்பினர்களான துரைரட்னம், ஆவண நடராஜா மற்றும் ஜனநாயக போராளிகள் கட்சியின் உறுப்பினர்களும் கலந்து கொண்டார்கள். இந்த கூட்டத்தில் தமிழ் பொது வேட்பாளருக்கு ஆதரவளிக்கும் வகையில் பெருமளவிலான மக்கள் கலந்து கொண்டிருந்தமை குறிப்பிடத்தக்கது. உண்மையில் ஒன்பதாவது ஜனாதிபதி யார் என்றதுக்கான தேர்தல் வாக்கெடுப்புகள் அதேபோன்று தேர்தல் சார்ந்த நகர்வுகள் இடம்பெற்றுக் கொண்டிருக்கின்ற இந்த பின்னணியில் தற்பொழுது முப்பத்தி எட்டு வேட்பாளர்கள் தங்களுடைய தேர்தல் பிரச்சாரத்தினை ஆரம்பித்திருக்கின்றார்கள். ஜனாதிபதி வேட்பாளர்கள் முப்பத்தி எட்டு பேர். இதுல பிரச்சாரம் நடத்துபவர்கள் என்று சொல்லி பார்த்தால் பதினைந்து பேர் இல்லாட்டி பதினாறு பேர் தான் காணக்கூடியதாக இருக்கிறது. மிகுதி எங்கே என்ற மிகப்பெரிய கேள்விகளுக்கு மத்தியில் இருக்குது. இதிலும் கட்டுப்பணம் செலுத்தியவர் முப்பத்தி ஒன்பது பேர், அதில் வேட்புமனு தாக்கல் செய்யப்பட்டவே முப்பத்தி எட்டு பேர் என்பதை ஞாபகப்படுத்துகின்ற பொழுது இதிலும் இந்த ஜனாதிபதி வேட்பாளர்கள் சில பேருடைய முகநூல் கணக்குகள் கூட இல்லை, அவர்களுக்கு உறுதியான உண்மையான முகநூல் கணக்குகள் கூட இல்லை என்ற கருத்துக்கள் எல்லாம் முன்னுக்கு வந்திருந்தது. இதை விடுத்து இப்பொழுது தேர்தல் விஞ்ஞாபனம் வெளியிடப்பட்டிருக்கிறது. ஒவ்வொருவரும் ஒவ்வொரு கொள்கைகளை முன்வைத்து தங்களுடைய ஆட்சி இப்படி இருக்கும், ஜனாதிபதி தேர்தல் வாக்களித்தால் கட்டாயமாக இந்த இந்த விடயங்கள் வந்து செய்யப்படும் என்ற ஒரு விடயத்தை முன்னிறுத்தி இருக்கின்றார்கள். அதே போன்றுதான் தமிழர் சார்ந்து இப்பொழுது தமிழ் பொது வேட்பாளராக களமிறக்கப்பட்டிருக்கின்ற பவனா அரியநேத்திரன் வந்து தன்னுடைய தேர்தல் விஞ்ஞாபனத்தை சொல்லியிருந்தார். அதில் ஏகப்பட்ட விடயம் சொல்லப்பட்டிருந்தது. ஒன்று, காணாமலாக்கப்பட்ட உறவுகள் சார்ந்து முதல்ல சொல்லப்பட்டிருக்குது. அது மட்டுமின்றி காணி அபகரிப்பு, நில ஆக்கிரமிப்பு, அதுபோல பௌத்தமயமாக்கல், சிங்கள குடியேற்றம், இப்படி நிறைய விடயங்கள், தொல்பொருள் திணைக்களத்தால் பிடிக்கப்படுகின்ற விடயங்கள், அதைவிட எங்களுடைய மரபுரிமைகள் எல்லா மரபு சின்னங்கள் வந்து அழிக்கப்படுகின்ற நிலைமைகள் தமிழ் தாயக பகுதியில் வாழ்வாதாரம் அழிவடைகின்ற நிலைமை, அதே போல கிழக்கு மாகாணத்தில் மயிலத்திட்டு மாதகல் பிரச்சனை, அதையும் தாண்டி அம்பாறை மாவட்டத்தில் தரம் உயர்த்தல், அந்த பிரதேச சபையை எப்படியாவது தரம் உயர்த்த வேண்டும் என்று சொல்லி இன்றைய வரைக்கும் அவர்களுடைய போராட்டம் தொடர்கின்ற நிலை, இப்படி நிறைய விடயங்களை சொல்லப்பட்டிருந்ததை பார்க்கக்கூடியதாக இருக்கிறது. இதில் முக்கியமாக சிங்களவர்களால தான் இந்த நிலை வந்திருக்கின்றது. அதாவது பெரும்பான்மையினர் சரியாக தங்களுடைய ஆட்சிகளை சமமாக பார்த்திருந்தால் இப்பொழுது தமிழர் தாயக பகுதியிலிருந்து ஒரு வேட்பாளர் வந்திருக்க மாட்டார் என்கின்ற ஒரு விடயம் பேசப்படுகின்ற நிலையில் நேற்று தினம் நாடாளுமன்ற அமர்வு இடம்பெற்றிருந்தது. இந்த நாடாளுமன்ற அமர்வில் இரா சாணக்கியன் பல்வேறுபட்ட கருத்துக்களை சொல்லியிருந்தார். அதிலும் குறிப்பாக தமிழ் பொது வேட்பாளர் சார்ந்த ஒரு விடயத்தை முன்வைத்திருந்தார். இந்த விடயம் அவ்வளத்துக்கு சாத்தியமான அல்லாட்டி ஆரோக்கியமான விடயம் என்பது ஒரு கேள்விக்குறியான விடயமாக இருக்கின்றது. இருந்தாலும் சாணக்கியன் சொல்லியிருந்த ஒரு விடயம் என்னவென்றால், தாங்கள் இன்னொரு தரப்பினருக்கு ஆதரவு தெரிவிப்பதாக தெரிவித்த நிலையில் பவன அரியநேந்திரன், அதாவது தமிழர் தாயக பகுதியில் இருக்கக்கூடிய தமிழ் பொது வேட்பாளர் ஒருவர் நிறுத்தப்பட்டிருக்கின்றார். அவருக்கு சார்பாக அல்லது ஆதரவாக செயற்படுகின்றவர்கள் தனக்கு அச்சுறுத்தல் விடுத்ததாக சொல்லியிருந்ததை பார்க்கக்கூடியதாக இருக்கிறது. இந்த அச்சுறுத்தல்கள்லாம் தான் அடங்கி போவதாக இல்லை, தான் செய்ய வேண்டியவற்றை செய்வேன் என்கின்ற ஒரு விடயத்தை முன்வைத்திருந்தார். அதிலேயும் இன்னொரு விடயத்தை சொல்லியிருந்தார், சிங்கள பேரினவாதிகளால் தான் இந்த ஒரு செயற்பாடு அரங்கேறி இருக்கின்றது, இவர்கள்தான் இப்படி தமிழ் பொது வேட்பாளர் தோற்றம் பெறுவதற்கு மிக முக்கியமான காரணமாக இருக்கின்றார்கள் என்ற விடயத்தையும் அவர் சுட்டிக்காட்டியிருந்தார். இப்படி நிறைய விடயங்கள் தேர்தல் சார்ந்து ஸ்ரீலங்காவை மையப்படுத்தி, அதாவது Colombo ஐ மையப்படுத்திய அரசியல் பரப்பில் இடம்பெற்று கொண்டிருக்கிறது. தற்பொழுது ஒரு சூடுபிடித்த களமாகத்தான் காணப்படுகிறது. இதிலும் நேற்றைய தினம் தபால் மூல வாக்களிப்பு நடவடிக்கைகள் முன்னெடுக்கப்பட்டிருந்தன. இன்றைய தினம் இரண்டாவது நாளாகவும் தபால் மூல வாக்கெடுப்புகள் நடைபெற்றுக் கொண்டு இருக்கின்றது என்பதை ஞாபகப்படுத்திக் கொண்டு பொறுத்திருந்து தான் பார்க்க வேண்டும் இதனுடைய நகர்வுகள் எப்படி போகிறது, நாட்டினுடைய அடுத்த ஒன்பதாவது ஜனாதிபதி ஜார் என்பதை. கருத்து கணிப்புகள் எல்லாம் தற்பொழுது சமூக ஊடகங்களில் பிரசுரிப்பதற்கோ இல்லாட்டி அது சார்ந்த தரவுகளை திரட்டுவதற்கோ முற்றிலும் தடை விதிக்கப்பட்டிருக்கின்றது என்பதை இந்த இடத்தில் சொல்லிக் கொள்கின்றோம். தேர்தல் ஆணைக்குழு மிக கண் உன்னிப்பாக கண்காணித்துக் கொண்டிருப்பதோடு ஐம்பத்தி நான்காயிரத்துக்கும் மேற்பட்ட காவல்துறையினர் தங்களுடைய கடமைகளில் ஈடுபடுத்தப்பட்டிருக்கிறார்கள் என்பதையும் இந்த இடத்தில் சொல்வதோடு பொறுத்திருந்து பார்ப்போம் என்ன நடக்கப் போகின்றது என்பதை. மற்றும் ஒரு உண்மை நலச நிகழ்ச்சியில் சந்திப்போம். வணக்கம்.